திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் Thirumurai திருப்பதிகம் தில்லையில் அருளிச் செய்யப்பட்டது. பண் குறிஞ்சி, ராகம் ஹரிகாம்போதி, தாளம் ஆதி. இப்பதிகத்தினை ஓதுவதனால் நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும் நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்பு மிக்க தன்மையை பெறலாம் என்பது இதன் மூலம் அறிய முடிகின்றது. திருச்சிற்றம்பலம். கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய முற்றாவெள் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. ஏ பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெரியோம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மறப்பீலார்கள் டீர் மையல் தீர்வாரே. மையார் ஒண்கண்ணார் மாட நெடுவீதி கையார் வந்தோற்றும் கழிசூழ்த்தில்லையுள் பொய்யா மறைபாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே. நிறைவெண் கொடிமாட நெற்றி நேர் தீண்ட பிறைவன் திரை தாக்கும் பேரம்பலம் தில்லை சிறைவண்டரையோவா சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே. செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வல் கழலேத்தும் செல்வம் செல்வமே. வருமாந்தளிர்மேனி மாதோர் பாகமா திருமாந்தில்லையுள் சிற்றம்பலமேய கருமானுரியாடை கரை சேர்கண்டத்தும் பெருமான் கடலல்லால் பேணாதுள்ளமே. அலையார் புனல் சூடி ஆக தொருபாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயில் எய்தான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே. கூர்வாழறக்கல் தன் வலியை குறைவித்து சீராலே மல்கும் சிற்றம்பலமேயே. நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே. கோணா கணையானும் குளிர்தாமரையானும் காணார் கழலேத்த கனலாய் ஓங்கினான் சேணார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேத்த மாணானோயெல்லாம் வாழாமாயுமே. பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டூரை மொழிவ கேளாதே. சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே.
ஞாலத்து உயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூலப்படை யானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தார் பாட வல்லார் நல்லாரே. கோலத்தார் பாட வல்லார் நல்லாரே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.